திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று முதல் ஆன்மீக கதைகள் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். இன்றைய தலைப்பு, யார் முக்தி அடைவார்கள்? ஒரு முறை நாரதர் பூலோகத்திற்கு வந்தார். அவர் வரும் வேளையில் ஒரு செல்வந்தன், ஒரு கல்விமான், ஒரு விவசாயி என்று மூன்று பேரை சந்தித்தார். அந்த மூவரும் நாரதரிடம் ஒரு கேள்வியை முன்வைத்தனர். அந்த கேள்வி என்னவென்றால், தங்களுக்கு எப்போது முக்தி கிடைக்கும் என்று கேட்டார்கள். தங்களுக்கு முக்தி கிடைப்பதற்குண்டான வழியை சிவபெருமானிடம் கேட்டு வருமாறும் வேண்டிக் கொண்டார்கள். அவ்வாறே சென்ற நாரதரும் சிவபெருமானிடம் கேட்க, அவர், நான் இப்போது ஊசியின் காதுக்குள் யானையை புகுத்தி கொண்டிருக்கிறேன், அதனால் இப்போதைக்கு என்னிடமிருந்து பதிலை கேட்க முடியாது என்று அவரிடம் சொல்ல, நாரதரும் திரும்பி வந்தார். மீண்டும் பூலோகத்துக்கு வந்த நாரதர் அவர்கள் மூவரிடமும் சிவபெருமான் செய்து கொண்டிருந்த வேலையைச் சொன்னார். அவ்வளவுதான். செல்வந்தனும் கல்விமானும் கேலியாகச் சிரித்தார்கள். ஊசியின் காதுக்குள் யானையை நுழைப்பதாவது என்ன வேடிக்கை இது என்றார்கள். ஆனால் அந்த விவசாயி மட்டும் வாயை பிளந்தபடி நாரதர் சொல்வதை கேட்டான். சிவபெருமான் ஊசியின் காதுக்குள் யானையை புகுத்துகிறாரா? அடடா, என்ன அற்புதமான காட்சி இது! ஏன் முடியாது அவரால்? நிச்சயம் முடியும். அவர்தானே ஒரு சின்ன விதைக்குள் மகா பெரிய ஆலமரத்தையே அடைத்து வைத்திருக்கிறார் என்று கேட்டு ஆனந்தப்பட்டான். முக்திக்குச் செல்ல தகுதியுடையவன் யார் என்பதை அப்போதே நாரதர் தீர்மானித்துக் கொண்டார். நாமும் தீர்மானித்துக் கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.